வணக்கம். நேற்று கரூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டிலேயே நடக்காத ஒரு விஷயம், அரசியல் பொதுக்கூட்டத்தில் ஒரு 40 நபர்கள் உயிரிழந்த முதல் சம்பவமாக இது இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிறைய ஒரு கேள்விகள்லாம் எழுப்பி அதனுடைய தொடர்ச்சியாக இன்னொரு வீடியோ. இது தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு காவல்துறையும் மற்றும் உளவுத்துறையும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு வீடியோ. ஏன் எதுக்குன்னு சொல்கிறேன் கேட்டுங்க. அதாவது ஒரு 10 நபர்கள் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு நியூஸ் கேட்டோன்னே தமிழ்நாடு அரசு சொன்ன உடனேமே பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களும் மருத்துவ குழுக்களும் கரூர் மாவட்டத்துடைய மருத்துவக் கல்லூரிக்கும் மருத்துவமனைக்கும் வந்துட்டாங்க. ஏன் இதே காவல்துறை பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர்களையும் மற்றும் காவல்துறை ஃபோர்ஸையும் ஏன் கூப்பிடலை? ஏன்னா நீங்கள் தான் உங்கள் டிஜிபி தான் சொல்லியிருக்காங்க, பொறுப்பு டிஜிபி தான் சொல்லியிருக்காங்க, 40 பேர்த்துக்கு ஒரு காவல்துறை இருக்கிற இடத்துல நாங்கள் 20 பேர்த்துக்கு ஒரு காவல்துறை கொடுத்துருக்கோம், அதாவது 500 பேர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. 500 பேர்னு வச்சுருந்தா கூட 10,000 பேர் தான் வருது. அவங்க உள்ளே இருந்தவன் 25,000 பேர் உள்ளே இருந்திருக்கான். அப்படின்னா நீங்கள் எத்தனை பேரை கொடுத்துருக்கணும்? ஏன் கொடுக்கல? இதுவே திருச்சியில் சொல்கிறாங்க, திருச்சியில் நாங்கள் வந்து 600 நபர்களை கூட்டு வந்தோம், 600 அதாவது 600 காவல்துறையை கொண்டு வந்திருந்தோம், அதே கணக்கில் தான் இங்கே நாங்கள் வச்சோம் அப்படின்னு. ஒரு மெட்ரோ சிட்டியில் இருக்கக்கூடிய பீப்புளுடைய ஒரு ஆர்வமும் அதுவே ஒரு, அதாவது நாமக்கல், கரூர், திண்டுக்கல், புதுக்கோட்டை இந்த மாதிரியான ஊர்கள் வந்து கிராமம் சார்ந்த ஒரு மாவட்டங்கள். அங்கே வந்து அவன் சினிமா நடிகர் வர்றான்னா ஒரு ஆர்வம் இருக்கும். அது மெட்ரோ நகரத்தில் இருக்காது. ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து கூட்டத்தை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். நீங்கள் கொடுக்குற இடம் வந்து கொஞ்சம் விசிலாட்டமாக இருக்கும். ஆனால் இங்கே கரூர்லேயோ அல்லது நாமக்கல்லையோ, நாமக்கல்ல கூட பரவாயில்லையாட்டிருக்குது, கரூரில் அவ்வளோ பெரிய ஒரு குறுகலான இடம். சரி ஓகே, உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு மாவட்டத்துக்குள்ளே எத்தனை பேர் வந்து போகிறாங்கங்கிற ஒரு டீட்டெயில் உங்கள்கிட்ட இருக்கும்ல. 10,000 பேர் உள்ளே வந்துட்டாங்கப்பா, இன்னும் அதிகமான கூட்டம் வருது அப்படின்னா இடத்த மாற்றிருக்கலாம். இடத்த மாற்ற முடியாது அப்படின்னா விஜய் அவர்களை கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம், கூட்டம் அதிகமாகுது சார், நம்ம வர்ற வழியிலேயே எதனாச்சும் ஒரு இடத்துல பண்ணிக்கலாமா, அல்லது நீங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு வர்றீங்க, இங்கே ஏற்கனவே ஒரு கூட்டம் கூடிருச்சு, வர்றது கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, இன்னும் என்னாச்சும் பண்ணணுமா, அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்துலையே நிப்பாட்டி அப்படியே பேச ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் வந்துட்டு நான் ஒரு கூட்டத்தில் பார்த்தேன், அவங்க பாயிண்ட் வச்சது ஒரு இடத்துல, அவங்க பேசுனது ஒரு இடத்துல, அதாவது ஒரு 50 மீட்டர் முன்னாடியே நின்று பேசியிருப்பாங்க அவங்க வாகனத்தை நிப்பாட்டி. அந்த மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வந்து அந்த மாதிரி பேச விட்டுருந்தா ஒரு வேளை இவ்வளோ உயிர் சேதத்தை வந்து தவிர்த்துருக்கலாமோ என்னமோ. இதில் நிறைய ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் வருது. நான் சொல்லலை, இது வந்து உங்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள், அதாவது திமுகவுக்கு எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் சொல்கிறாங்க, ஏன் உடனே ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை ஆரம்பிக்கிறீங்க? உயிரிழந்த நபர்களுடைய உடல்களை சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கக்கூடிய வாகனத்தில் என்னத்துக்கு திமுகவுடைய ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கப்படுகிறது? தமிழ்நாடு அரசு செலவு பண்ணுதா அல்லது திமுக கட்சி செலவு பண்ணுதா? இதுதான் என்னோட கேள்வி. அதே மாதிரி வேகமாக உங்களுடைய, அதாவது தமிழ்நாடு அரசுடைய கவனக்குறைவு மற்றும் அலட்சிய குறைவு, இதே மாதிரியான, அதாவது பொறுப்பு டிஜிபி வந்து விளக்கம் கொடுக்குற இடத்துல இர்ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்கிறாங்க. ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு அதிகாரியாக பதில் சொல்கிறாங்க. இதே காலகட்டத்தில் இதே அதிகாரி திரு கருணாநிதி அவர்களும் திரு அம்மா ஜெயலலிதா இருக்கக்கூடிய காலத்துலேயும் இதே மாதிரியான பதிலை கொடுத்துருந்தா அந்த போஸ்டிங்கில் இந்நேரம் இருந்திருப்பாங்களா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. இல்லை ஆளுமை மிக்க தலைவர்கள் யாரும் இல்லையா தமிழ்நாட்டு அமைச்சரவையிலையும் முதலமைச்சரும் ஆளுமை மிக்க தலைவர் இல்லையா அவர்களாம்? கேள்வியெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இல்லை தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நீதிமன்றம் கேட்ட கேள்வி நானும் கேட்குறேன். ஒரு அதிகாரிகள் தான் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணுறாங்களா இல்லை ஆட்சியாளர்கள் ஆட்சி பண்ணுறீங்களா? 500 பேர், 500 பேர்னா அந்த வாகனத்தை ஓட்டிகிட்டு வந்ததுலேயே 50 பேர் போயிடுவாங்க. அதாவது அந்த 500 பேரை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்கல்ல, அதுக்கு ஜீப் ஓட்டுநர் அது இதுன்னு போகிறதுலேயே ஒரு 50 பேர் போயிடுவாங்க. 450 பேர், 450 பேர் சேர்ந்து 20,000 மக்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்களா? ஒன்றும் புரியல. இந்த மாதிரியான சம்பவம் வந்து எதை குறிக்கும்னா சட்ட ஒழுங்கு தான் குறிக்கும். சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியில்லை அப்படின்னு ஒரு குடியரசுத் தலைவர் முடிவு பண்ணுற அளவுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு விஷயந்தான் இது. அதுக்கு தான் முதலமைச்சரும் அமைச்சர்களும் வேகமாக ஒடியாந்தாங்களா அப்படிங்கிறது என்னோட சந்தேகம். இந்த மாதிரியான கோணத்தில் போயிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா முதலமைச்சர் மக்கள் உயிரிழப்பை அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக நினைக்கிறாருன்னா தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துச்சே. கள்ளச்சாராயம் குடித்து எத்தனை பேர் இறந்தாங்க. அதே கள்ளக்குறிச்சியில் வந்து இந்த மாணவி விஷயத்தில் ஒரு கலவரம் நடந்துச்சு. இதெல்லாம் போய் பார்க்க போகலையே, அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி மெரினா பீச்சில் நமது விமானப்படை வந்து வான் சாகசம் செய்யும் போது 5 பேர் உயிரிழந்தாங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஒன்றும் முடியலையா? உளவுத்துறை வந்து கோட்டை விட்டாங்க, 5 பேர் அனாமத்தாக போயிட்டாங்க. முதலமைச்சர் இத்தனைக்கும் அந்த கூட்டத்துக்குள்ளேயே தான் இருந்திருக்காப்புல. இதை என்ன சொல்லுவீங்க? மெட்ரோ சிட்டிலேயே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும் ஒரு 5 லட்சம் பேர்த்த.
இது ஒரு மாநகராட்சின்னு நீங்களாக கொடுத்துக்கிட்டது. கரூர்லாம் ஒரு கிராமம் தான் அது. அதாவது வேலுச்சாமிபுரங்கிறது கோயம்புத்தூர் மாவட்டம் போகக்கூடிய ரோடும் மற்றும் ஈரோடு மாவட்டம் போகக்கூடிய ரோடும் அந்த அதே ஏரியாவுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் வரும், எவ்வளோ பஸ் போக்குவரத்து இருக்கும், எவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகும், எந்த அடிப்படையில் நீங்கள் அந்த இடத்த கொடுத்தீங்க? சரி, விஜய் கட்சிக்காரன் தான் கேட்குறான்னா உங்களுக்கு எங்கே வச்ச அறிவு? ஏன் வேறு இடமே இல்லையா? புலியூர் சைடு கொடுத்துருக்கலாம், நம்ம வெண்ணமலை சைடு கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா காந்தி கிராமத்தில் கூட கொடுத்துருக்கலாமே. காந்தி கிராமத்தில் எவ்வளோ பொட்டல் காடெலாம் கிடக்குது, அங்கே கொண்டு போய் கொடுத்துருக்க வேண்டியதானே. அவ்வளோ ஏங்க நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் பகுதியில் கொடுத்துருக்கலாமே ஏதோ ஒரு இடத்த. அந்த திருச்சியிலேருந்து நம்ம சேலம் பைபாஸை கனெக்ட் பண்ணக்கூடிய ரோட்ல எல்லாம் ஆள் நடமாட்டமே இருக்க மாட்டாங்களே, அவ்வளோக்கா போக்குவரத்து இருக்காது, நீங்கள் அங்கே கொடுத்துருக்கலாமே. ஏன்னா ஏற்கனவே வந்து நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் வந்து எல்லா கட்சிக்காரங்களுக்கும் அறிவித்து அந்த இடத்த தாங்க பொதுவாக பேசி வச்சுருக்கோன்னு. விஜய் கட்சிக்கும், அதாவது டிவிகே கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் வித்தியாசம் இல்லையா? உங்களுக்கே தெரியும். மனசாட்சியோடு நடந்துக்குங்க. திமுக காரங்க இதே மாதத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று கரூரில் பண்ணாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஆள் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் இங்கே ஆள் கூட்டிகிட்டு வரல, விஜயை பார்க்கணுன்னு வந்த கூட்டம். அதனால தான் 10,000 பேர்த்துக்கு 20,000 பேராக வந்து நின்னான். நீங்கள் 500 பேர்த்துக்கு 1000 பேராக வந்து நின்றுக்கணும். ஆனால் பக்கத்து மாவட்டத்துலேருந்து கூப்பிட்றதுக்கு உங்களால் முடியலையா? இல்லை டிஜிபி பர்மிஷன் தரலையா? இல்லை முதலமைச்சர் பர்மிஷன் தரலையா? இல்லை யார் பர்மிஷன் தரல? இதுக்கெலாம் வந்து அந்த அவங்க பேர் என்னன்னா அருணா ஜெகதீஷனா, அவங்க ஒரு நபர் ஆணையம்லாம் வேலைக்கே ஆகாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இருந்து அந்த நான் சொன்னேன்ல, அந்த முதலமைச்சர்கள் 2 பேர், கருணாநிதியும் ஜெயலலிதாவும், அவங்க இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் எத்தனை அதிகாரிகள் சஸ்பெண்டு டிஸ்மிஸ் பண்ணப்பட்டிருப்பாங்க. இன்ன வரைக்கும் ஒரு அதிகாரியோட அதாவது டிஸ்மிஸோ சஸ்பெண்டோ பண்ணப்படலையே. இதுலேருந்தே தெரியுது. இதுலேருந்து எப்படி இதை வச்சுக்கிட்டு எப்படி அந்த ஒரு நபர் ஆணையம் வந்து சரியாக செயல்படும்னு நினைக்கிறீங்க? ஒன்று, டிவிகே கட்சி வந்து முயற்சி பண்ணி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இதிலிருந்து நாங்கள் உண்மையை தெரிஞ்சிக்க விரும்புகிறோம், உண்மையை கண்டுபிடிக்க சொல்லி சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றுங்க, இதுக்கு ஒரு விசாரணை அமைப்பு நீங்களே உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு நீங்கள் போய் வழக்கு போடுங்க. டிவிகே கட்சி போய் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டால் மட்டுமே இது வந்து சாத்தியமாகும். அதை மதுரை உயர்நீதிமன்றம் போகிறதா இருந்தாலும் சரி, சென்னை உயர்நீதிமன்றம் போகிறதா இருந்தாலும் சரி, இது வேலைக்காகாது. உச்சநீதிமன்றம் போங்க. ஒன்று சிபிஐ கையில் அந்த வழக்கை கொண்டு போய் கொடுங்க, இல்லைன்னா உச்சநீதிமன்றத்திலேயே சொல்லி ஒரு ஆணையத்தை அமைக்க சொல்லுங்கள். அவங்கள்ட்ட வந்து அவங்களுக்கான ஆப்ஷன் நிறையா இருக்கும். இங்கே வந்து தமிழ்நாடு அரசு சொன்னால் இந்த முக்கியமாக அவங்களுக்கு ஃபேவரான ஒரு நீதி அரசர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு அவங்க வந்து அந்த ஆணையத்தை அமைச்சிருவாங்களோ ஒழிஞ்சு ஒரு உச்ச நீதிமன்றமோ ஒரு நீதிமன்றம் அமைக்கிற மாதிரி வராது. முக்கியமாக இந்த விஷயத்தில் முக்கியமாக நீதிமன்றங்கள் தானாகவே முன் வந்து இது வழக்காக போட்டு இதுக்கான விளக்கம் எனக்கு வேணும்னு கேட்டிருக்கணும். ஏன் கேட்கலன்னு தெரியல. அவ்வளோ கேள்விகள் இருக்குது. இதே மாதிரியே பண்ணதெல்லாம் தமிழ்நாடு அரசும் உளவுத்துறையும் காவல்துறையும் குற்றம் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது திமுக கூட்டம் ஒன்று விஜய்யுடைய வீட்டுக்கு முன்னாடி நின்று கோஷம் போடுறதும் கேள்வி கேட்குறதும், குழந்தைகளுக்கு பதில் சொல்லு, அதுக்கு பதில் சொல்லுன்னு. விஜயோட ஒரே ஒரு தப்பு, லேட்டாக வந்து பிரச்சாரத்துக்கு வந்தது. 8:30 மணிக்கு வர வேண்டிய தலைவன் எத்தனை மணிக்கு வந்தா? கரூருக்கு 12 மணிக்கு வரணும், 7 மணிக்கு வந்தாப்புல. 6 மணி நேரம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டில் வந்தாப்புல. அவருடைய தவறு தான் அது. அதை அடுத்தடுத்த பிரச்சாரங்களில் அதை தவிர்த்துக்குவாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாமக்கல்ல இருந்து கரூர் வர்ற வரைக்கும் அந்த கேரவன்லேயே வர வேண்டிய தேவையில்லை. நீங்கள் ஒரு தனியாக ஒரு இனோவாவோ அல்ல வேறு என்னாச்சும் கார் எடுத்துகிட்டு வேகமாக வந்திருக்கலாம். நீங்கள் வந்து அந்த பிரச்சார வாகனத்திலேயே வர்றதுனால அந்த கூட்டத்தில் உங்களை நேசிக்கிறதா நினச்சிட்டு ஒரு தற்குறி கூட்டம் இருக்குது. நீங்கள் சொன்னாலுமே அந்த தற்குறி கூட்டம் கேட்க மாட்டேங்குது. அந்த டூ வீலர் எடுத்துகிட்டு பின்னாடியே விரட்டுறான். ஆனால் நீங்கள் இனோவா எடுத்துகிட்டு ஓரளவுக்கு கூட்டத்தை காவல்துறை கட்டுப்படுத்தி வச்சுருக்கும் போது நீங்கள் இனோவா எடுத்துகிட்டு உங்கள் பாதுகாப்பு வாகனங்களோடு வேகமாக வந்துட்டிங்கன்னா அது ஒன்றும் தெரியாது. பின்னாடி உங்கள் அந்த பிரச்சார வாகனம் வந்தால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதே வாகனத்துலேயே உள்ளே இருந்துக்கிட்டே வர்றதுனால இங்கே வந்து அந்த பசங்களுக்கு ஒரு ஆர்வம், அண்ணன் வந்து கையை நீட்டிட மாட்டாரா, கையை நீட்டி ஒரு ஹாய் சொல்லிட மாட்டாரா அப்படின்னு ஒரு ஏக்கத்துலேயே இருக்கிறான். இது என்ன ஏக்கம்னு எனக்கும் புரியல. நானும் தாண்டா நிறையா நிறைய வந்து நடிகர்களோடையும் நடிகைகளோடையும் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைலாம் பட்டேன். ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறேன், ஆசைலாம் பட்டேன். ஆனால் இப்போல்லாம் அது காணாமல் போச்சு. அவனுங்க என்னடா ஆள், நமக்கு நம்ம தான் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு நான் வந்து அவங்கள சீன்றதே கிடையாது. <laughs> அப்படிதான், அவ்வளோதான். அவங்களுக்கு ஒரு கிரியேட்டரா அவனுக்கு எந்த அளவுக்கு மரியாதை வைக்கணுமோ அந்த அளவுக்கு மரியாதை வச்சா போதும். ஒரு நடிகனா 2 மணி நேரம், அட்லீஸ்ட் 2.5 மணி நேரம் எனக்காண்டி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நீ நடிக்கிற, அதுக்கு நான் பே பண்ணிடுறேன், அவ்வளோதான் உனக்கும் எனக்கு உள்ள ரிலேஷன்ஷிப். உனக்காண்டி நான் வந்து போஸ்டர் ஓட்டணும், உனக்காண்டி கொடி பிடிக்கணும், உனக்காண்டி கோஷம் இல்லைன்னு எந்த அவசியமும் கிடையாது. இந்த மைண்ட் செட்டில் இருந்தேன்னா எவனுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை தயவுசெய்து தமிழ்நாடு மக்களும் இதை உலகத்தில் இருக்க எல்லா சனியனுமே புரிஞ்சுக்கிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை புரிஞ்சுக்குவானுங்களா தெரியலையே. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் கேட்ட கேள்வியெல்லாம் சரியாக இருந்தால் உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே குறிப்பிடுங்க.
நான் ஒரு புது கிரியேட்டருங்கிறதுனால எனக்கு வந்து சரியாக பேச வரலையா, எடிட் பண்ண வரலைன்னாலும், தம்பி இந்த இடத்துல எடிட் பண்ணுறக்கூடிய இந்த இடத்துல எடிட் பண்ணுறா, இந்த இடத்துல இந்த இதை போடுறா அப்படின்னு என்னாச்சும் அட்வைஸ் இருந்தாலும் கொடுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யார் அட்வைஸ் கொடுத்தாலும் வாங்கிக்க நான் ரெடி. அட்வைஸ் கொடுக்க நீங்கள் ரெடியா? ஃப்ரீ அட்வைஸ் பண்ண ரெடினா பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.